147ஆம் சங்கீதம், சங்கீதம் 147:2, Psalm 147:2. The Lord builds up Jerusalem. He gathers together the outcasts of Israel. அடுத்த வசனம், and heals the broken hearted and binds up their wounds. என்ன சொல்றாரு? நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்ய மாட்டேன்? ஒன்று, நெறிந்த நாணலை ஒடிக்க மாட்டேன், மங்கி எரிய திரிய அணை. பக்கத்தில் அந்த நம்பிக்கையோடு தான் வந்திருக்கேங்க. நான் அணைஞ்செல்லாம் போவேன்னு கனவுகளோட நினைக்காத. நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனால் என்ன கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு? கைவிட மாட்டார், ஒடிக்க விட மாட்டார், எரிய திரிய மங்கி போக விட மாட்டார். இப்போ என்ன செய்வார் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றான். கர்த்தர் எருசலேம் என்ன செய்வாராம்? கட்டுவார். Number 1, he will build up Jerusalem. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க கட்டுவீங்க, ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிட மாட்டார். He heals the broken hearted and he binds up their wounds. Number 1, he builds up. Number 2, அப்படி சொல்றார், he gathers the outcasts of Israel. தள்ளப்பட்ட, தூக்கி எறியப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட இஸ்ரவேலை கர்த்தர் திரும்ப ஒன்று சேர்க்கிறார். ஹே, ஆண்டவருடைய இருதயத்தை பார்க்குறீங்களா இல்லையாங்க? செதறிட்டீங்களா உங்களை ஒன்று சேர்ப்பார், உடஞ்சிட்டீங்களா உங்களை கட்டுவார். மூணாவது இப்படி சொன்னாரு, he will bind up your wounds. உனக்கு காயப்படுத்தினாங்களா இதயத்தை, கர்த்தர் அந்த காயங்களை ஆற்றுவார். மூன்று வார்த்தை கர்த்தர் செய்வார்னு சொல்ல போறேன். சபை ஆமேன்னு சொல்ல. ஒன்று, உங்களை கட்டுவாரு. ரெண்டு, உங்களை சேர்ப்பாரு. மூன்று, உங்கள் இதயத்தின் காயங்களை கர்த்தர் ஆற்றுவார். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அவர் கட்டுவாரு, அவர் சேர்ப்பாரு. நான் இப்படி சொன்னா நீங்க ஆமேன்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்க பேரனுங்க கல்யாணத்துக்கு நான் வருவேங்க. இந்த சொல்லாதவங்கெல்லாம் பேரனே இல்லையோ உங்களுக்கு? இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி இல்லைன்னா கூட சொல்லுங்களேன், ஏதோ ஒன்று நடக்கட்டும். உங்க பேரன் கல்யாணம் கோஷி பாஸ்டர் வந்து நிப்பாருங்க. ஆமேன்னு சொன்னவங்களுக்காய் நன்றி. சொல்லாதவங்களாம் நம்பிக்கையே இல்லாதவங்க. பாஸ்டர் நாங்கள் எந்த தூரம் போவோம், எப்படி நிற்போம்னு சொல்லிங்க. பேரன் கல்யாணம் நடக்க போகுது மங்களம், அந்த அளவிற்கு நீங்கள் போயிட்டு இருக்கணுங்க. கடவுள் உங்களை கைவிட மாட்டார். ஆமென், ஹalleluya. He will build, he will gather, he will heal the wounds. Amen. நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்களை தேடி நாடி ஓடுகிறோம். ரதங்களையும் குதிரைகளையும் நம்பி ஓடுகிறோம். ரதங்களும் குதிரைகளும் உங்களை கட்டவோ சேர்க்கவோ இதய காயங்களை ஆற்றவோ முடியாது. நம்பி நல்லா கேட்டுக்கோங்க. நான் ஒரு பாஸ்டர் தான், ஆனால் நான் மனுஷன்தான். நான் ஓரளவுக்கு தான் உங்களை ஆறுதல் படுத்த முடியும். ஆனால் எத்தனை பேர் தெரியும், என்னை விட என்னை அழைத்தவர் எவ்வளோ உண்மை உள்ளவர்.
அவரை தேட கற்றுக்கோங்க. நீங்க நிறைவாயிருப்பீர்கள். இந்த தேசத்திலேயே கர்த்தர் உங்களுக்கு நம்பிக்கை தருவார். எதிர்காலம் இல்லாத உன் குடும்பத்திற்கு கர்த்தர் எதிர்காலத்தை கொடுப்பார். நீ இருக்கிற இடம் எப்படி என்பது பிரச்சனை இல்லை, கர்த்தர் உன்னை கட்டப் போகிறார். உங்க குடும்பத்தை கர்த்தர் சேர்க்க போகிறார். உன் இதயத்தில் ஏற்பட்ட எல்லா சைக்கலாஜிக்கல் காயங்களையும் கர்த்தர் ஆற்றப் போகிறார். உன் கடந்த காலம் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது, கர்த்தர் தான் உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறார். மூன்று வார்த்தை சொல்லும் போது ஆமீன் சொல்ல. ஒன்று, உன்னை கட்டுவாருங்க. ரெண்டு, உன்னை சேர்ப்பாருங்க. மூன்று, உன் இதயத்தினுடைய காயங்களை ஆற்றி மீண்டும் தைரியம் உள்ளவனாய், அறிவாற்றல் உள்ளவனாய், ஞானம் உள்ளவனாய் கர்த்தர் உன்னை நடத்துவார். நீ ஏமாற்றத்தை காண மாட்டே. உன் நிந்தனைகளை கர்த்தர் புரட்டி போடுவார். உன் வேஸ்டான வாழ்க்கை கர்த்தர் மீண்டும் உனக்கு நிறைவாய் தருவார். நீ திரும்பி பார்த்து கர்த்தர் எங்கள் குடும்பத்தில் செய்த நன்மைகளை நீங்கள் கொண்டாடும் போது எங்கேயோ ஒரு ஓரத்தில் நின்று உங்கள் உயரங்களை கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்து கர்த்தருக்கு நான் நன்றி சொல்லுவேன். சொல்லும் வார்த்தைக்கு மீண்டும் ஆமேன் சொல்ல. கர்த்தர் உங்களை கட்டுவார். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை சேர்ப்பார். உங்க இதயத்தை கர்த்தர் தேற்றுவார். விழுந்தது நிஜம்தான், உடைஞ்சது நிஜம்தான், சறுக்கியது நிஜம்தான். ஆனால் மங்கி எரியும் திரியை அணையாத தெய்வம், நெறிந்த நாணலை முறியாத தெய்வம் மீண்டும் உன்னை கட்டுவார், உன்னை சேர்ப்பார். உன் இதயத்தை கர்த்தர் தூக்கி நிறுத்துவார். பக்க சொல்ல, வர வர நான் தைரியமாயிட்டு இருக்கேன், என் இதயத்தை கர்த்தர் தேற்றுகிறார். ஹல்லேலூயா. அந்த காயங்களை கர்த்தர் ஆற்றுவார். அந்த கவலை நீங்க மறப்பீங்க. அவங்க சொன்ன வார்த்தையின் வேதனை உன்னை விட்டு நீங்கிரும். உன்னை தள்ளினவங்க முன்னாடி உன்னை அழகுல கர்த்தர் வைப்பார். உன்னை கைவிட மாட்டார். ரெண்டு கையை உயர்த்துவீங்களா? இந்த சீசன், இந்த காலம் எப்படிப்பட்ட காலம்னா கர்த்தர் உங்களை கட்டிட்டே இருக்கிறார். எத்தனை பேர் அதை ஆவியில உணர்றீங்கன்னு எனக்கு தெரியாது. உடைஞ்சு துண்டு துண்டாய் இருந்த குடும்பத்தின் பங்குகளெல்லாம் கர்த்தர் மீண்டும் ஒன்று சேர்க்க தொடங்கிட்டார். முறிஞ்சிருவீங்க, சரிஞ்சிருவீங்கன்னு நினைச்சீங்க. நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரியும் திரி அணையாதவர் உன் குடும்பத்தை கட்டி, உன் சந்ததிகளை கட்டி, உன்னை தூக்கி நிறுத்தி மீண்டும் நம்பிக்கை உள்ளவனாய் கர்த்தர் நிறுத்துவார். இதை சொல்லும் போது ஆமீன் சொல்லுங்க. நிச்சயமாகவே, நல்லாமே நல்லாமே, நிச்சயமாகவே முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. மீண்டும் நீங்கள் பிரகாசிப்பீர்கள் என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். ஹல்லேலூயா. இப்போ அவர் என்ன செய்ய மாட்டார்னு சொன்னேன். ரெண்டு, அவர் என்ன செய்வார்னு சொன்னேன். மூன்றாவது சொல்லிட்டா நீங்க வீட்டுக்கு போயிடலாம். நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது ஒரு முக்கியமான வார்த்தை. What must I do? What God will not do, He will not bruise the broken reed.
மங்கி எறிகிற திரி அவர் அணைய விட மாட்டார். ரெண்டு, அவர் என்ன செய்வார்? அவர் கட்டுவார், அவர் சேர்ப்பார், இதய காயங்களை ஆற்றுவார். ஏன்னா உன்னை கரை சேர்க்கணும்னு நினைக்கிறார், உன்னை ஒரு உயரத்தில் வைக்கணும்னு நினைக்கிறார். நீ வாழல்ல, நீ கீழல்ல, மேலாயிருப்ப. உன்னை வைக்கணும்னு நினைச்ச அந்த கரையில் உன்னை வைக்கணும்னு கர்த்தர் நினைக்கிறவருங்க. உன் தாயிலும் மேலான அன்புள்ளவர், நெஞ்சோடு அணைத்து உன்னை நடத்துவார்.